தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்ஜிஆர் ஆட்சியில் தலித்துகள் தாக்கப்பட்டார்களா? எம்ஜிஆர் ஆட்சியில் தலித்துகள் தாக்கப்பட்டார்களா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நேற்றைய தினம் திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், அதிமுக நிறுவனர், திரைப்பட நடிகர் எம்ஜிஆரை கடுமையாக விமர்சித்திருந்தார். எம்ஜிஆருக்கு கொள்கையோ கோட்பாடோ கிடையாது, கருணாநிதி எதிர்ப்பு என்ற ஒரு கொள்கைதான் என்று கூறியிருந்தார். திடீரென்று எம்ஜிஆரை தாக்கி பேசுவதற்கான காரணம் என்ன? எம்ஜிஆரை தாக்கி பேசியதால் அதிமுகவினரும் பாரதிய ஜனதா கட்சியினரும் கொந்தளித்து போயுள்ளனர். இதற்கு திடீரென எம்ஜிஆரை தாக்கி பேசுவதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், திமுகவை குளிர்விப்பதற்காகத்தான் திடீரென்று எம்ஜிஆரை தாக்கி பேசியுள்ளார். கடந்த முறை 6 தொகுதிகள் போட்டியிட்டோம், இந்த முறை குறைந்தது 25 தொகுதிகள் போட்டியிட வேண்டும் என்று திருமாவளவன் விரும்புகிறார். மு.க. ஸ்டாலினை காக்கா பிடிப்பதற்காக, மு.க. ஸ்டாலின் தலையில் ஐஸ் வைப்பதற்காக, ஐஸ் கட்டியை வைப்பதற்காக எம்ஜிஆரை தாக்கி பேச ஆரம்பித்துள்ளார் திருமாவளவன். எம்ஜிஆரை தாக்கி பேசினால் அதிமுகவும் பாஜகவும் திருமாவளவனை கடுமையாக எதிர்க்கும். அப்பொழுது திமுகவோடு நம்ம நெருக்கமாக இருக்கலாம், திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் கடைக்கண் பார்வையை பெறலாம் என்ற நோக்கத்தோடு திடீரென எம்ஜிஆரை தாக்கி பேசியுள்ளார் திருமாவளவன். எம்ஜிஆருக்கு கொள்கையோ கோட்பாடோ கிடையாது. அதே நேரத்தில் அதற்கு முதல் நாள் கருணாநிதியை புகழ்ந்து பேசினார். கருணாநிதியை தானும் ஒரு காலத்தில் எதிர்த்ததாக கூறினார். பின்பு ஆளுமை நிறைந்த தலைவர் என்று வர்ணித்தார். இதில் திருமாவளவன் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கருணாநிதி முதலமைச்சர் ஆனதே எம்ஜிஆருடைய தயவில் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எம்ஜிஆருடைய தயவு அன்றைய தினம் இல்லாவிட்டால் அன்றைய தினம் நாவலர் நெடுஞ்செழியன் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருப்பார். ஏனென்று சொன்னால் எம்ஜிஆர் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கருணாநிதிக்கு ஆதரவு தெரிவித்த காரணத்தினால்தான் கருணாநிதி அன்றைய தினம் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்ற முடிந்தது. திமுக கருணாநிதி குடும்பத்தின் கட்டுப்பாட்டுக்குள் வர முடிந்தது. அதனை திருமாவளவன் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் எம்ஜிஆரை தாக்கி பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதே நேரத்தில் திருமாவளவனுக்கு ஒரு கேள்வி கேட்குறோம். நீங்கள் கட்சி ஆரம்பிச்சீங்கல்ல, என்ன கொள்கை கோட்பாட்டோட கட்சி ஆரம்பிச்சிங்க? தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்கள அடிமைத்தனத்திலேருந்து மீட்கணும், அவங்களுடைய வாழ்வாதாரம் மேலே வரணும், சாதி கொடுமைகள்லேருந்து விடுபடணும், தீண்டாமை கொடுமைகள்லேருந்து விடுபடணும், இந்த நோக்கத்துக்காக வேண்டி தானே நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்க. இப்போ நீங்கள் அதே பாதையில் நீங்கள் பின்பற்றுகிறீர்களா, அதே பாதையில் போகிறீங்களா கேட்டால் கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏனென்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி தாழ்த்தப்பட்டவர்கள் கோயிலுக்குள்ளே நுழைய முடியல, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க.
தென் மாவட்டங்களில் வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க. அடுத்ததாக வேங்கை வயல் சம்பவத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். குடிநீர் தொட்டியில் கூட திமுக ஆட்சியில் வந்து மலம் கலக்கிறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள், தீண்டத்தகாத கொடுமைகள்லாம் வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு நடத்தப்படுது. இதே நேரத்தில் நீங்கள் எம்ஜிஆரை தாக்கி பேசியிருக்கீங்கல்ல, இப்போ திமுக ஆட்சியில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகள், கொடுமைகள் என்னங்கிறத பட்டியலிட்டோம்னா அந்த பட்டியல் பத்தவே பத்தாது. அந்த அளவுக்கு கொடுமைகள் வந்து இருக்குது. ஆனால் அந்த திமுக அரசுக்கு தான் நீங்கள் முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் எம்ஜிஆரை தாக்கி பேசுகிறீங்கல்ல, எம்ஜிஆர் ஆட்சியில் தலித்துகள் தாக்கப்பட்டார்களா? எம்ஜிஆர் ஆட்சியில் சாதி கலவரம் நடந்துச்சா? இதுதான் கேள்வி. எம்ஜிஆர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 1977 முதல் 87ஆம் ஆண்டு வரை 10 ஆண்டுகள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தார். அந்த முதலமைச்சராக இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் சாதி கலவரம் நடந்துச்சா? கிடையாது. காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார். அந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் எந்த மூலையிலையும் சாதி கலவரம் நடக்கலை. தாழ்த்தப்பட்டவர்கள் தாக்கப்படலை. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தீண்டாமை அநீதிகள் பெரிய அளவு இழைக்கப்படலை. அப்போ வந்து எம்ஜிஆர் ஆட்சியில் தமிழகம் ஒரு அமைதி பூங்காவாகத்தான் இருந்துச்சு. ஆனால் எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு, எம்ஜிஆர் ஆட்சியின் இறுதி காலத்தில் தான் வந்து வன்னியர்கள் போராடுறாங்க. ஆனால் தாழ்த்தப்பட்டவர்கள் இலைகளை, அநீதி இலைகளை வன்னியர்கள் தான் போராடுறாங்க. ஆனால் எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு அதற்கு அடுத்ததாக கருணாநிதி முதலமைச்சராக பொறுப்பேற்ற 2 மாதங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதி கலவரம் நடந்துச்சு. எம்ஜிஆர் 10 வருஷம் முதலமைச்சராக இருந்தாப்புல. அப்போ எந்த சாதி கலவரமும் நடக்கலை. ஆனால் 1989ஆம் ஆண்டு எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு கருணாநிதி முதலமைச்சராக பொறுப்பேற்ற 2 மாசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சாதி கலவரம் நடந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான் போடி கலவரம். போடி மீனாட்சிபுரத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் தேவர் சமூகத்துக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு சாதி கலவரம் நடந்துச்சு. அந்த சாதி கலவரம் நடைபெற்ற அந்த நேரத்தில் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். என்னுடைய நண்பர் வீட்டுக்கு நான் வந்து சின்னமனூர் பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு போகிறேன். தேனியிலே பேருந்து நிப்பாட்டிட்டாங்க. நடந்து தான் போகணுன்றாங்க. ஒரு கிராமத்து வழியில் நடந்து போகிறோம். நடந்து போகும்போது அந்த வீட்டு திண்ணைகளை பார்த்தோன்னே எனக்கு ரத்தம் உறைஞ்சி போச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டு திண்ணைகளில் பூராமே வந்து வெட்டுப்பட்டு ரத்தம் சிந்தி கிடக்கு. ஒரு 10-15 கிராமத்து வழியே தாண்டி போகிறோம். அங்கே பூரா வீடெல்லாம் அடித்து நொறுக்கி போய் கிடக்கு. தாழ்த்தப்பட்ட சமூகத்தவங்க சேர்ந்த வீடு தான். வீட்டு திண்ணையிலெல்லாம் பார்த்தா ரத்தம் ஆறு ஓடுது. வீடு பார்த்தா தீ வச்சு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போடி கலவரம் நடைபெற்றது. அப்புறம் சாத்தூர் கலவரம் நடைபெற்றுச்சு.
1989ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் மிகப்பெரிய சாதி கலவரம் அந்த போடி கலவரம். அந்த போடி கலவரத்துக்கு பிறகுதான் தேவருக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த கலவரம் நடைபெற்று இருக்குது எல்லா ஊர்லேயும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதி திமுகவுடைய இவங்களாம் விருப்பம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு சமூகங்கள் அடித்து வெட்டுக்கிட்டு குத்துக்கிட்டு செத்தாதான் நமக்கு லாபம் அப்படிங்கிறது. அடுத்ததாக வந்து கருணாநிதி ஆட்சியிலேயே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அன்றைக்கி தாமிரபரணி ஆற்றுல 17 பேர் அடித்து கொல்லப்பட்டு ஆற்றுல தூக்கி வீசப்பட்டாங்க. அந்த கலவரம் மிகப்பெரிய ஒரு சாதி கலவரம் நடைபெற்றுச்சு. இன்னைக்கு எம்ஜிஆர் ஆட்சியில் வந்து சாதி கலவரம் நடந்துச்சா? ஜெயலலிதா ஆட்சியில் கூட ஜாதி கலவரம் நடந்துச்சு. எங்கன்னு கேட்டிங்கன்னா கொடியங்குளத்தில் ஜாதி கலவரம். கொடியங்குளத்தில் காவல்துறையை அத்துமீறி தாழ்த்தப்பட்டவர்கள் மேலே வந்து தாக்குதல் நடந்துச்சு. ஓபிஎஸ் ஆட்சியில் ஜாதி கலவரம் நடந்துச்சு. ஓபிஎஸ் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த பொழுது டெய்லி ஒரு தேவேந்திரகுல வேளாளர்கள் தென் மாவட்டத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க. 200க்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர்கள் ஓபிஎஸ் ஆட்சியில் தினந்தோறும் ஒருத்தர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க. ஆனால் எம்ஜிஆர் ஆட்சியில் இந்த மாதிரி சாதி கலவரம் நடந்துச்சா? எம்ஜிஆர் ஆட்சியில் சாதி கலவரம் நடைபெற்றதா வரலாறு உண்டா? ஒரு செய்தி உண்டா? ஏதாவது காட்ட முடியுமா? எம்ஜிஆர் ஆட்சியில் தலித்துகள் தாக்கப்பட்டார்களா? கிடையாது. அப்போ திருமாவளவன் சந்தோஷப்படணும். எம்ஜிஆர் ஆட்சியில் தலித்துகள் நிம்மதியாக இருந்தாங்க, பாதுகாப்பாக இருந்தாங்க, சாதி கலவரங்கள் நடைபெறலை, அப்போ சந்தோஷப்படணும். அதை விட்டு விட்டு இன்னைக்கு திமுகவுக்கு வந்து வால் பிடிக்கிறாப்புல, திமுகவுக்கு குண்டி கழுவி விடுறாப்புல, திமுக கிட்ட தொகுதிகள் அதிக தொகுதிகள் வாங்கணுங்கிறக்காக வேண்டி எம்ஜிஆரை வந்து தரக்குறைவாக பேசுகிறார். இதுதான் திருமாவளவனுடைய சந்தர்ப்பவாதத்தை காமிக்குது. திருமாவளவனுடைய சந்தர்ப்பவாதத்தை தமிழக மக்கள் புரிந்து கொள்ளணும். திருமாவளவன் வந்து ஒரு சந்தர்ப்பவாதி. அவர் வந்து அந்த தலித்து அந்த கொள்கையெல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டாப்புல. தலித் மக்களுக்கு நன்மை செய்யணும், தலித் மக்களுக்காக வேண்டி போராடணும், பாடுபடணும், அதெல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டாப்புல. இன்னைக்கு தலித் சமூகத்தை சேர்ந்த அந்த வேங்கை வயல் கிராமத்தில் வந்து குடிநீர் தொட்டியில் வந்து மலத்தை கலந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் திருமாவளவன் போராட்டம் நடத்தினாரா? நடத்தலை. இன்னைக்கு தலித் மக்கள் கிராமங்களில் எத்தனையோ பேர் கோயில்களுக்கு நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமாவளவன் ஏதாவது பார்த்தாரா? போராட்டம் நடத்தினாரா? கிடையாது. தலித் மக்களுடைய கல்விக்காக, பொருளாதாரத்துக்காக, வாழ்க்கை தர முன்னேற்றத்துக்காக ஏதாவது ஒரு திட்டங்கள் கொண்டு வந்தாரா? தமிழக அரசை வலியுறுத்தினாரா? ஒன்றுமே கிடையாது. திருமாவளவன் தலித் மக்களுடைய பேரை சொல்லி 4 எம்எல்ஏ சீட்டு, 2 எம்பி சீட்டு வாங்கியிருக்காப்புல. பதவி சுகந்தான் அனுபவிக்கிறாரே ஒழிய, அந்த கட்சியை சேர்ந்தவங்க கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறாங்களே ஒழிய, கட்ட பஞ்சாயத்து வச்சு சம்பாதிக்கிறாங்களே ஒழிய, அவங்க தலித் மக்களுக்கு எந்த நன்மையுமே செய்யலை. இன்னைக்கு திடீர்னு எம்ஜிஆரை தாக்கி பேசுகிறாரு. திருமாவளவனுக்கு ஒன்றை ஞாபகப்படுத்துகிறோம். எம்ஜிஆர் ஆட்சியில் தலித் மக்கள் தாக்கப்படலை, பாதுகாப்பாக இருந்தாங்க, அமைதியாக இருந்தாங்க. ஆனால் நீங்கள் எம்ஜிஆரை தாக்கி பேசுகிறது திமுகவை ஐஸ் வைக்கிறதுக்காக வேண்டி, திமுகவை குளிர்விக்கிறதுக்காக வேண்டி என்பதனை மக்கள் புரிந்து கொள்வார்கள்.